கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் வச்சும் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மாநிட சாதியைக் கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெளுக்கு மேல் ஒரு ஜோதிப் பிழம்பு உண்டோ அந்த சுப்பையன் போனொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம்பனி பனி இரண்டையும் கண்டவின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் சென்று வணிந்திடுவோம்